அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. பெண் குழந்தைகள் கிடைக்கிறவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். பெண்களை வெறுத்த காலம் இஸ்லாத்துக்கு முந்தியதே. அது மலையேறிவிட்டது. பெண்ணின்றி ஆணும் ஆணின்றி பெண்ணும் இல்லை. பெண் குழந்தைகளை வெறுத்த காலம் ஜாஹிலியா காலம். எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நீக்கி பெண்களை பெற்றும் பெருமையடையச் செய்தார்கள். நம் மனதை ஜாஹிலியா காலத்தின் பக்கம் போகவிடாது தடுத்து கொள்வதும், லா ஃபாயில இல்லல்லாஹ் இறையேயன்றி செய்பவன் வேறிலன் என்பதை மனதில் நிறுத்தி அச்செயலுக்கு தாமும் உடந்தையாவதும் ஹக்கில் இரண்டரக் கலக்க ஒரு வழியாகும். ஆதலால் எல்லாம் ஹக்காகவும் ஹக்கின் இறைவனின் செயலாகவும் இருப்பதால் ஆணும் பெண்ணும் அதுவேயாகும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுசமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.